கன்னட படத்தில் அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஜிகே வெங்கடேஷ் அண்ணா வந்து ஒரு டியூன் போடுறாரு. அந்த டியூன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் படத்தில் ரிப்பீட் பண்ணலான்னு சொல்லிட்டு போடுறோம். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அண்ணா அந்த லவ் டியூன் வராமல் ஒரு வாரம் அப்பொழுதெல்லாம் எப்படி கம்போசிங் நடக்கும்னா இப்போ நடக்கிற மாதிரி இல்லை. மாணவிகளே, இப்பொழுது வருகின்ற கம்போசர்கள்லாம் கம்போசர் இல்லை, இன்றைக்கி கம்போசர்ஸே கிடையாது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. எல்லாம் சிடியோடு வருவாங்க. அங்கேருந்து பாட்டை இங்கேருந்து ஒன்றை பிக்கப் பண்ணி அதை பண்ணி டைரக்டருக்கு போட்டு காட்டி, சார் இந்த மாதிரி இருக்கலாமா அண்ணா, இந்த மாதிரி இருக்கலாம், இது மாதிரி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதவே போட்டுருவாங்க. ஆனால் அந்த டைமில் என்னென்னா நாங்கள் கம்போஸ் பண்ணணும், நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும், நாங்கள் வந்து வாசிக்கணும். ஒவ்வொரு சுரமும் அதை அமைச்சு டைரக்டர் வந்து ஓகே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கவிஞர் கூப்பிட்டு பாட்டு எழுத வைப்பாங்க. வாடகை வீட்டில் குடியிருக்கக்கூடிய கதாநாயகன், அந்த வாடகை வீட்டுக்கு சொந்தக்காரருடைய மகள் வந்து கதாநாயகி. மொட்டை மாடியில் இவன் தங்கியிருக்கான். மொட்டை மாடியில் வந்து துணியை வந்து காய போட்டிருக்கா. மழை வர மாதிரி இருக்குது, துணி எடுக்கிறதுக்கு போகிறா. மழை அடிக்குது, மின்னல் அடிக்குது. அவனும் இவனும் இவன் பக்கத்தில் இவன் துணி எடுக்கிறதுக்காக இருக்கிறான். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிடுறாங்க. உடனே பாட்டு வருதுங்கிறார் டைரக்டர். கவிஞர் சுச்சுவேஷனை கேட்டுட்டு அவர் ரொம்ப அலட்சியமாக கேட்பார். அவர் கேட்கிற விதமே நமக்கு எனக்கெல்லாம் அவர் ஹீரோ. கவிஞர் கண்ணதாசன் வந்து எங்களுக்கு ஹீரோ. நான் சின்ன வயசில் நான் அசிஸ்டண்ட்டாக கிட்டார் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். ஜிகே வெங்கடேஷ் கம்போஸ் பண்ணுறார். அவர் சுச்சுவேஷன் டைரக்டர் சொல்லிகிட்டு இருக்காரு. இவர் சிகரெட்டு பிடிச்சிட்டு ஆஸ்திரேலியில் துப்பு துப்புன்னு துப்பிட்டு இருக்காரு. அவர் சுச்சுவேஷனுக்கு துப்புனாரா இல்லை வேறு எதுக்கு துப்புனாருன்னு தெரியாது, சிகரெட்டு பிடிச்சி துப்புனாரான்னு தெரியாது. ஆனால் கேட்டுட்டு என்ன டியூன் போட்டிருக்க அதுக்கு அப்படின்னாரு. டே டே பாடுறா அப்படின்னாரு. அப்புறம் நான் பாடினேன். இது ஜிகே வெங்கடேஷனுடைய டியூன் தான். தரா தராரி தரா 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 டி. இதை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கேட்டதில்லை. கன்னடத்தில் இதுக்கு பாட்டு எழுதுகிற ஆள் ஒரு வாரம் ஸ்வாகாத் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருந்தது, அது இப்போ இடிச்சிட்டாங்க. அதில் நின்றுட்டு 7th ஃப்ளோரில் இருக்கும் எங்கள் ரூமு. அந்த டியூனை வாங்கிக்கிட்டு கீழே இறங்கி நடந்து அந்த இப்போ இருக்கிற சிக்னலில் எட்வர்ட் எலிஸ் ரோடு சிக்னல் வரைக்கும் நடந்து போயிட்டு அப்புறம் வந்து நடந்து வந்து இப்போ மறுபடியும் பாட்டு எழுதி 7 நாள் எடுத்துக்கிட்டும் கூட வார்த்தைகள் வரல. அவர் கடைசியில் எப்படியோ ஒரு வழியாக எழுதிட்டு ராஜ்குமார் அங்கே இருக்கிற கன்னட ஹீரோ அவர் பாடுறதுக்காக இந்த பாடல் அவருக்கு போட்ட டூயட். ಹಾಯಾಗಿದೆ ದಿನ ಮನ ಅಗುವಾಗಿದೆ ಹೂವಾಗಿದೆ ತನು ತೇರಾದ இவர் இன்னொரு தடவை வாசி அப்படின்னாரு கவிஞர். கவிஞர் இந்த டியூனை பாடி காட்டுறோம், ஆனால் அந்த வார்த்தையோடு இல்லை. இந்த பாடு இன்னொரு தடவை பாடுன்னா தேன் சிந்துதே வானம். அரே எப்படி இவ்வளோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்கிறாரு, இது டியூனுக்கு சேருமான்னு பார்த்து தேன் சிந்துதே, அடே சேருது வானம். அப்புறம் என்ன தரா தரா தாரா உன்னை உன்னை என்னை தாலாட்டுதே, உன்னை என்னை தாலாட்டுதே, டா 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 டா. மேகங்களே தரும் ராகங்களே டா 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 என்னாலும் வாழ்க. அரே மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க, தேன் சிந்து தேவானம் உன்னை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. இது ஒரு உதாரணம். அடுத்ததாக நல்லவர்க்கெல்லாம் காட்சிகள் ரெண்டும் ஒன்று மனச்சாட்சி. நான் வந்து எம்எஸ்வி சாருக்கு வந்து இவர் எழுதின பாடல்கள் எல்லாம் ஃப்ரேஸ் ஃப்ரேஸாக ஃப்ரேஸ் ஃப்ரேஸாக ஃப்ரேஸ் ஃப்ரேஸாக முடியும். என்ன என்ன வார்த்தைகளோ சின்ன விழி பார்வையிலே சொல்லி சொல்லி முடித்து விட்டேன், சொன்ன கதை புரியவில்லைன்னு ஃப்ரேஸாக வரும். நான் வர நேரத்தில் அதை பிரேக் பண்ணி வரணும்னு நினைக்கிறேன். அப்போ வர்றப்போ என்னுடைய டியூனுக்கு எழுதுறதுக்கு கொஞ்ச நாள் சிரமப்பட்டார். கவிஞர் சிரமப்பட்டார் என்று நான் சொல்வதை பத்திரிகைகள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அதுவரை பிடிபடாத இருந்த ஒரு பாடல் எந்த வடிவத்திலே வர வேண்டுமோ அந்த வடிவத்திலே வராமல் நான் உடைத்து ஒரு ஃப்ரேஸ் வரும், அடுத்த ஃப்ரேஸ் வேறையாகும். என்ன டியூன் போட்டிருக்காருன்னாரு. சொல்லி சொல்லு இன்னொரு வாட்டி சொன்ன உடனே நல்லவர்க்கெல்லாம் காட்சி சாட்சிகள் ரெண்டு ஒன்று மனச்சாட்சி. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியடா, ஒன்று தெய்வத்தின் சாட்சியடா. இந்த பாடலிலே எழுதி கொண்டே வரும்பொழுது கவிஞர் என்ன செய்தார், ஏண்டா அந்த கம்பனுடைய வரிகளை இதில் வைத்து விடலாமா அப்படின்னு கேட்டார். எப்படின்னா அப்படின்னு, நீரின் பிழை என்று நறும்புனல் இன்மை என்று சொல்லி கம்பராமாயணத்தில் வரண்டா அப்படின்னாரு. அப்படியாண்ணா அப்படியா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதியன்றி வேறே இங்கே வேறே ஏதம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதியன்றி இங்கே வேறே ஏதம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், தவறுக்கு அணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே அப்படின்னு பாட்டு எழுதினார். கம்பனுடைய ராமாயணத்தை கொண்டு வந்து சுருக்கி நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்று எனக்கு என்னுடைய சினிமா பாடலிலே அந்த கருத்தை அடக்கி எனக்கு பாடல் கொடுத்தார். அதே நேரத்தில் டியூனுக்கு பாட்டு எழுதும் பொழுது உங்களுக்கு வகுப்பு எடுக்கிறேன் என்று நினைத்து விடாதீர்கள். மியூசிக் சம்பந்தமாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா மியூசிக் டிபார்ட்மெண்ட்டே இங்கே உட்காந்துருக்கு, மியூசிஷியன்ஸும் இருக்கீங்க, எவ்வளவோ பேர், ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவோ பேர் இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் புரியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை என்றால் என்னுடைய பேச்சு வேறு விதமாக இருந்திருக்கும். அதுவும் உங்கள் அமைதி என்னை இசைக்குள்ளேயே அழித்து விட்டது, இசை என்னும் கடலுக்குள் அழித்து விட்டது. அதில் நனைந்து கொண்டு இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சில நேரம் பொருத்தமில்லாத, அதாவது ஒரு பாடல் என்றால் ஒரு உயர்ந்த கருத்தை சொல்ல வேண்டும் அல்லது ஒரு உணர்வை பிரதிபலிக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று இல்லை என்றால் அது இந்த பாடல் என்ற கணக்கிலேயே வராது. இப்போ அவர் எழுதின பாடல்லையே ஒரு பாடலை சொல்கிறேன். இது ஏதாவது ஒரு கருத்தை பிரதிபலிக்குதா அல்லது உணர்வை ஏற்படுத்துதான்னு நீங்கள் பாருங்கள். தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், ஒரு தூதுமில்லை உன் தோற்றமில்லை கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை. அது மட்டும் புரியுது, தூதுமில்லை தூக்கமில்லை கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லைங்கிறது புரியுது. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன் அப்படின்னா புரியுதா? இதை மேடைகளில் பேசுகிற கவிஞர்கள் எப்படி பேசினாலும் தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே அப்படின்னு பேசினா அது ஒரு கருத்தை கொடுக்குமா? கொடுக்காது. இது தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், ஒரு தூதுமில்லை உன் தோற்றமில்லை கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை என்று சொன்னானே எங்கள் கவிஞன் அப்படி அப்படின்னு சொன்னா புரிஞ்சிருமா? புரியல. ஆனா எம்எஸ்வி அண்ணா பண்ணினார் பாருங்கோ, அதுல இந்த வார்த்தைக்கே வேற ஒரு உணர்வு உங்கள் உடம்புல அப்படி கரண்டா ஒரு மின்சாரம் போல ஒரு எனர்ஜி நீரோட்டமா அப்படி வந்து பாயிற மாதிரி வந்து பண்ணிட்டாரு. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், ஏன் தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன். ஒரு தூதும் இல்லை, உன் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சம் மறப்பதில்லை. அது நினைவை இழக்கவில்லை, நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை. பாடலில் விஷயம் இருக்கிறத விட டியூனை கெடுக்காம அவர் எழுதியிருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் டாரான்னு போட்டிருக்காரு அவர். அதுக்கு ஓசை வந்து எவ்வளவு ஹெல்ப் பண்ணுது பாருங்க. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன். இப்போ அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரியும் ஒரு உணர்வு இருக்கிற மாதிரியும் தெரியுது இல்லையா? அது இசையால் மட்டுமே ஆகக்கூடியது, வேற ஒன்றாலும் ஆவதில்லை.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.